Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிற college KPR Institute of Engineering and Technology. இந்த காலேஜ் பற்றின டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அண்ட் அந்த கோர்ஸோட 2023க்கான கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். KPR Institute of Engineering and Technology இந்த காலேஜோட கோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2764 வருதுங்க. அண்ட் இந்த காலேஜில் கிட்டத்தட்ட 12 கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. அது என்னென்ன கோர்சஸ், அந்த கோர்ஸ்க்கான கட் ஆஃப் தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா AD Artificial Intelligence and Data Science. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 183 கட் ஆஃப் வருது, பிசிக்கு 179 வருதுங்க, பிசிஎம்க்கு 179 வருது, எம்பிசிக்கு 174 வருது, எஸ்சிக்கு 161 வருது, எஸ்சிஏக்கு 163.5 கட் ஆஃப் வருதுங்க. Next AM Computer Science and இன்ஜினியரிங்கில் Artificial Intelligence and Machine Learning. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 184 கட் ஆஃப் வருது, பிசிக்கு 180.5 வருதுங்க, பிசிஎம்க்கு 176 வருது, எம்பிசிக்கு 171 வருது, எஸ்சிக்கு 148 வருது, எஸ்டிக்கு 123 கட் ஆஃப் வருதுங்க. நெக்ஸ்ட் பிஎம் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 167 வருது, பிசிக்கு 161 வருது, பிசிஎம்க்கு 152.5 வருது, எம்பிசிக்கு 158.5 வருது, எஸ்சிக்கு 127.5 வருதுங்க, எஸ்சிஏக்கு 160.135 கட் ஆஃப் வருதுங்க. Next CB Computer Science and Business System. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 179.5 வருது, பிசிக்கு 177.5 வருது, பிசிஎம்க்கு 169.5 வருது, எம்பிசிக்கு 170.5 வருதுங்க, எஸ்சிக்கு 141.5 வருது, எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா 150.5 வருது, எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 153 கட் ஆஃப் வருதுங்க. நெக்ஸ்ட் சிஇ சிவில் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 160.5 வருது, பிசிக்கு 153.5 வருது, பிசிஎம்க்கு 137 கட் ஆஃப் வருதுங்க, எம்பிசிக்கு 140 வருது, எஸ்சிக்கு 121 வருது, எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா 122 கட் ஆஃப் வருதுங்க. நெக்ஸ்ட் வந்து சிஹெச் கெமிக்கல் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 163.5 வருது, பிசிக்கு 157.5 வருது, பிசிஎம்க்கு 149.5 வருது, எம்பிசிக்கு 136 வருது, எஸ்சிக்கு 128 வருதுங்க, எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா 133.5 வருது, எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 108 கட் ஆஃப் வருதுங்க. Next CS Computer Science and Engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 188 வருது, பிசிக்கு 182.5 வருதுங்க, பிசிஎம்க்கு 175 வருது, எம்பிசிக்கு 177.065 வருது, எஸ்சிக்கு 149.5 வருது, எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா 158 வருது, எஸ்டிக்கு 156.5 கட் ஆஃப் வருதுங்க. நெக்ஸ்ட் வந்து EC Electronics and Communication Engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 184 வருது, பிசிக்கு 179 வருது, பிசிஎம்க்கு 172.5 வருது, எம்பிசிக்கு 171 வருது, எஸ்சிக்கு 147.5 வருது, எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா 134.5 கட் ஆஃப் வருதுங்க. Next EE Electrical and Electronics Engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 175.5 வருது, பிசிக்கு 173 வருது, பிசிஎம்க்கு 165 வருது, எம்பிசிக்கு 169 வருது, எஸ்சிக்கு 136 வருதுங்க.
எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா 133.5 வருது. எஸ்டிக்கு 123 கட் ஆஃப் வருதுங்க. நெக்ஸ்ட் ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 186 வருது, பிசிக்கு 181 வருது, பிசிஎம்க்கு 171.5 வருது, எம்பிசிக்கு 176.5 வருது, எஸ்சிக்கு 146 வருது, எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா 136.5 கட் ஆஃப் வருதுங்க. நெக்ஸ்ட் எம்இ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 165.5 வருது, பிசிக்கு 159 வருது, பிசிஎம்க்கு 142 வருது, எம்பிசிக்கு 152.5 வருது, எஸ்சிக்கு 134 கட் ஆஃப் வருதுங்க. எஸ்சிஏக்கு 128 கட் ஆஃப் வருதுங்க. நெக்ஸ்ட் எம்இசட் மெக்கட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 171 வருது, பிசிக்கு 164.5 வருது, பிசிஎம்க்கு 159 வருது, எம்பிசிக்கு 156 வருது, எஸ்சிக்கு 131 வருது, எஸ்சிஏக்கு 128 கட் ஆஃப் வருதுங்க.
ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த காலேஜ் ரிலேட்டடாக வேணும்னாலோ அல்லது course details, fees details, admission help line இதில் எது வேணும்னாலுமே டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.